வாங்க முனேஷ்.
இப்போ வந்து நாங்க வந்து பிள்ளையார் வாங்க வந்திருக்கோம். நான் வந்தவுடனே இந்த பிள்ளையார் என் கண்ணில் அழகா இருந்துச்சு, மிக்கி மவுஸ் கலர்ல. அதனால இதை வந்து எடுத்துருக்கோம். அப்படியே மடிச்சு உள்ள வச்சிருக்கோம். வாங்கியாச்சு. இது அடுத்து கொடை வாங்கலாம் நம்ம. இதை உள்ள வை மாமா. அக்கா இதை உள்ள வச்சு கொடுக்கலாம். அப்படியே கரெக்டா இருக்கும். கொடை தாங்கக்கா. அவன் எந்த கொடை வாங்கிக்கலாம்?
அருகம்புல் அருகம்புல் இருக்கும்போது
இது வாங்கிக்கலாமா? அதான் அருகம்புல் வாங்குறேன், வச்சு கொடை வாங்கி. அம்மா ஸ்கை ப்ளூ கலருக்கு அந்த மிக்கி மவுஸ்க்கு ஏற்ற மாதிரி ஸ்கை ப்ளூ வாங்கிக்கலாமா?
அக்கா இது கேட்கறேன்,
எதுவும் வாங்கிக்கலாம்? ஸ்கை ப்ளூ வாங்கிக்கலாம். யஷி எது பிடிச்சிருக்கு உனக்கு? எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு, ஸ்கை ப்ளூ. ஸ்கை ப்ளூ எடுங்கக்கா. இந்த கலர் எவ்வளோக்கா அது? அவங்கள்ட்ட தான் கேட்கணுமா? ஒரே ஒரு பாக்கெட் தாம்மா.
கொடை வாங்கிட்டு வந்துரு முனேஷ்.
மாமா 100 ரூபா மாமா பிள்ளையாரு.
கொடை ஆ
அடுத்து வந்து இது வந்து 40 ரூபாய்க்கு வாங்கினேன் பொரி. கொடை வந்து வாங்கணும். கொடை இது எவ்வளோண்ணா? 50 ரூபாவா? வாங்கிக்கலாமா? பிள்ளையாரோட கொடை பெருசா இருக்குன்றியா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
விடு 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 விடு.
அப்போதான் நான்
சரி வச்சுக்கோ. ஆ வாங்கியாச்சு. அடுத்து வந்து அருகம்புல், அப்புறம் வந்து மாலை எல்லாம் வாங்கணும். வாங்க அப்படி வாங்கலாம். ஆ 50 ரூபா கொடுக்கலாமா?
ஆ முனேஷ் வந்து கொடை வைக்கிறவங்க கூட சண்டைக்கு போயிட்டு இருக்காங்க பாருங்க.
நான் 100 ரூபா கொடுத்தேன். நானே கணக்கு மறந்துடுவேன் போல. அவர் மாத்தி மாத்தி எனக்கு கொடுக்குறாரு. ஃபைனலாக வாங்கிட்டேன் 80 ரூபா. சரி மாமா, எப்படி இதெல்லாம் எடுத்துட்டு போய் வீட்டுல வச்சுட்டு வந்துடலாமா?
இல்லை இல்லை, வீட்டில் வச்சுட்டுலாம் இல்லை, வீட்டில் வச்சு நீங்கள் வீட்டிலே இருங்க. மொத்த ஜாமான் லிஸ்ட்டாக என்கிட்ட கூட நான் வாங்கிட்டு வந்துடுறேன். உங்களை கூட்டிட்டு
உள்ள போடு மாமா. ஏமா அப்படி சொல்ற? நான் உன் கூட சந்தோஷம் தானே எனக்கு.
நீங்கள் வீட்டில் வச்சு அரேஞ்ச் பண்ணிட்டு இருப்பீங்களா அது வரையும்?
ஆமா சரி.
போகலாமா?
ஆ போலாம். தேங்காய் மட்டும் வாங்கிட்டு போயிடலாமா?
ஆ தேங்காய் வாங்கிட்டு போயிடலாம்.
சாமி கும்பிடா உள்ள போடு.
இதுங்களா
அவளுக்கு பாரு தனி பிள்ளையார் வேணுமா?
உனக்கு எதுக்கு தனி பிள்ளையார் ஷோ? இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு.
ஆட்டக்கூடாது, ஆட்டாம பார்த்து போய் சொல்லு.
உனக்கு வந்து பிள்ளையார் இல்லை.
இங்கே போய் கன்வியை பாரு. கன்வியை பார்த்தீங்களா? என்ன என்ன சாப்பிட்ற? அப்பாக்கு அப்பாக்கு வாங்கிட்டு வாடா. அப்பாக்கு வாங்கிட்டு வா. யார் கொடுத்தா? போய் அப்பா வாங்கிட்டு வா கண்ணு. கன்விகா போய் அப்பா வாங்கிட்டு வா, அப்பாக்கு. ஆ போலாம் வா. இந்த கலர்ஃபுல் பூவா இருக்கு புனேஷ்.
பூ வாங்கிட்டேன். கூடுவாஞ்சேரியில பூ வாங்கிட்டு வந்துட்டேன்.
நல்லா இருக்கு கலர்ஃபுல்லா.
நல்லா இருக்கு, அழகா இருக்கு. மாமா இது தலைக்கு வச்சா ரொம்ப அழகா இருக்கும் மாமா.
வச்சுக்கோ, சூப்பரா. எங்க? ஆஹா சூப்பரா இருக்கு.
வீட்டுக்கு போய் வச்சுப்பேன்.
பேபி மாதிரி இருக்கு. பேபி அந்த இந்த படத்துல வரும்ல, பேபி பேபி.
என்ன பேபி சிப்ப இது தேங்காய் வாங்கிட்டு வரேன் அடுத்து.
வேறங்க, ஒரு தேங்காயே அவ்வளோ தேடி எடுக்க தெரியாது. ஒரு தேங்காய் ஆட்டி பார்த்து காய் வாங்கணுமா இல்லையா, அது கூட தெரியல அவளுக்கு. சார் இன்னும் குழந்தையாவே இருக்கா புனேஷ். எப்படி தான் வந்து இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் சொல்லி தர போகிறாளோ. இங்கே பாருங்க, போய் தேங்காய் வாங்கிட்டு வந்தாங்க. இதை என்னோட பேசிக்கிட்டு இருக்காங்க, அதை வாய் பார்த்துட்டு இருக்கா. இப்போ கூப்பிடுவோம், என்ன சொல்ல பார்ப்போம். இதை ஜஸ்ட் நீங்கள் போகிற இரு ஐடியா.
தீப்பெட்டி தாங்க, அந்த வாங்கிட்டே இருக்கு. இல்லையாண்ணே? அண்ணே அங்க 80 ரூபா, 80 ரூபா, 20 ரூபா, 20 ரூபா இருக்குண்ணே. அந்த
புனேஷ் கணக்கு வழக்கெல்லாம் பயங்கரமாக பார்க்குறேன்.
இல்லை மாமா, கரெக்டாக கணக்கு சொல்லுங்க, ஏமாத்தக்கூடாதுல்ல.
அது
5 ரூபா இல்லைண்ணே,
உனக்கே கணக்கு தெரியாது. இன்னும் எவ்வளோ வேணும் புனேஷ்?
20 ரூபா இருக்குண்ணே. இன்னும் 50 ரூபா தரேன். இன்னும் 50 ரூபா வேணுமா?
இதான் இருக்கே உன்ட்ட.
40, ஆமா 60 ரூபா இருக்கு. 50 ரூபா தரேன். மாமா எங்களை வீட்டுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் எல்லாம் வாங்கிட்டு வரேன். நானே எல்லாம் இங்கேயே வாங்கிட்டேன்.
எனக்கு வேலை மிச்சம்தான்.
வேற என்ன நம்ம மிஸ்ஸிங் சொல்லிட்டு மொபைல் நோட் பண்ணி வச்சிருக்கேன், அதை வச்சு பாத்துக்கிறேன்.
அண்ட் எல்லா பொருளும் ஓரளவுக்கு வாங்கியாச்சு. பட் பழம் மட்டும் வாங்கணும். பழம் வந்து எல்லாமே வந்து ஒரு அரை அரை கிலோ காக்கா கிலோ வாங்கலாம் அப்படின்ற பிளான் தான் பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து இப்போக்கி வந்து ஓரளவுக்கு வந்து நம்ம எல்லா பழம் சாமி கும்பிட்றதுக்கு மட்டும் பழம் வாங்கிக்கலாம், அப்புறமேட்டு வந்து பாப்பா ஸ்கூல் போகிற மண்டே அன்னைக்கு நம்ம ஃப்ரூட்ஸ் வாங்கிக்கலாம், சண்டே ஈவினிங் போல் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு
செட்டோட 150ங்க, 150 ரூபா செட்டோட. இன்னும் வாழையில குழம்பு வாங்கணும். ஏய் தம்பியோடது இங்கே வந்து பாரு.
அண்ணா இங்கே பாரு, இங்கே பாரு, ருத்ராஸ்டி பாப்பா பாத்தியோ, பாப்பா நொன்னு வர்றாரு. அதான் பாப்பா அங்க இருக்காங்களா ஊருக்கு போயிருக்காங்களா? ஊருக்கு போயிருக்காங்க.
காமிமா.
சரி சரிங்க. ஆ
ஆ சரிப்பா பாய்ப்பா. அப்படிதான்
பிள்ளையார் வலது கால் எடுத்து வச்சு வர சொல்ல சொல்லு.
பிள்ளையார்கள் பிள்ளையார் வலது பிள்ளையார்கள்ன்ற பிள்ளையார் வலது கால் எடுத்து வச்சு வாங்க.
பிள்ளையார்களா? பிள்ளையார்கள் என்னையும் சேர்த்துட்டா பாத்தியா? சரி விடு, பரவாயில்ல விடு.
பிள்ளையார் வலது கால் எடுத்து வச்சு வாங்க.
என்ன அவர் கல்யாணம் பண்ணாம இருக்காரு, நான் கல்யாணம் பண்ணி பிள்ளையாரா இருக்கேன், அவ்வளவுதான் வித்தியாசம்.
பிள்ளையார்.
ஸோ பிள்ளையாரை வந்து வீட்டுக்கு கொண்டு வந்தோடனே மாமா வந்து ஒரு சில பொருள்லாம் வந்து வாங்கவே இல்லைல்ல, ஸோ அதெல்லாம் போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. நான் அந்த கேப்பில் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து அந்த ட்ரைபாடு மாதிரி வச்சுருப்பேன். அது ஆக்சுவலாக வந்து இந்த பேக்ட்ராப் வந்து செட் பண்ணலாம், டெக்கரேஷனுக்குலாம் ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ அந்த பேக்ட்ராப் வந்து செட் பண்ணலான்னு சொல்லிட்டு இப்போ செட் பண்ணிகிட்ருக்கேன். வீடு வந்து ரொம்ப சின்ன வீடாக, ஸோ அதனால் வந்து சிம்பிளான டெக்கரேஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட ஒரு க்ரீன் கலர் ஜார்ஜர் சாரீ இருந்துச்சு. அந்த சாரியை அப்படியே ஒன்றுக்கு மேலே ஒன்றா லைட்டாக ப்ளீட் பண்ணி அந்த இடத்துல பின் போட்டால் வந்து நம்ம வந்து இந்த ஸ்டிச்சிங் போட்டால் வீணாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக சேஃப்டி பின் என்கிட்ட நிறையா இருந்துச்சா, அந்த சேஃப்டி பின்னை வச்சு நான் வந்து செக்யூர் பண்ணி அப்படியே வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வச்சு அழகாக வந்து அலைன் பண்ணி ஒரு கர்டைன் மாதிரி அழகாக ரெடி பண்ணிட்டேன். ஸோ இந்த பக்கம் ரெண்டு சைடும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லோ கலர் சாரீ என்கிட்ட இருந்துச்சு. ஸோ அந்த எல்லோ கலர் சாரியை வந்து ரெண்டாக கட் பண்ணி இந்த ரெண்டு பக்கட்டும் வந்து கர்டைன் மாதிரி அழகாக வந்து பண்ணிட்டேன். ஸோ பார்க்கும்போது கொஞ்சம் ஓரளவுக்கு சிம்பிளாக நல்லா நீட்டாக தான் இருந்துச்சு. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். போன வருஷம் முந்தின வருஷம்லாம் செம்ம கிராண்டாக வந்து நான் வந்து விநாயகர் போன வருஷம் கொஞ்சம் சிம்பிளாக பண்ணேன். பட் அதுக்கு முந்தின 2 வருஷம் செம்ம கிராண்டாக வந்து விநாயகர் சதுர்த்தி வந்து செலிப்ரேட் பண்ணோம். ஏன்னா வந்து வீடு நல்லா பெரிய வீடாக நல்லா ஸ்பேசியஸாக இருந்துச்சா, ஸோ அதனால நல்லா சூப்பராக வந்து பண்ணியிருந்தோம். பட் இந்த வாட்டி பண்ணும்போது கொஞ்சம் மன வருத்தம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு, ஐயோ ரொம்ப குட்டி வீடாக இருக்கே அப்படின்ட்டு சோஃபாலாம் தள்ளி போட்டு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. பட் எல்லாத்தையுமே ஏற்றுக்கிற அந்த மனப்பக்குவம் வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஓகே அப்படின்னு ஃபைனல் அவுட்புட் வந்து இந்த மாதிரி தான் இருந்துச்சு. என்கிட்ட அந்த குட்டியாக 2 மாலை மட்டும் கீழே இருந்துச்சு, மற்றதெல்லாம் வந்து கவர் பண்ணி மேலே போட்டாச்சு. வீடு குட்டியாக இருக்கிறனால எல்லாத்தையும் அள்ளி பரணி மேலே போட்டேன். ஸோ வந்து இருக்கிற பொருளை வச்சு அழகாக டெக்கரேஷன் பண்ணிவிட்டு சாமி பூஜை சாமான்லாம் கழுவலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி கழுவி வச்சிருந்தேன். பட் இருந்தாலும் வந்து இன்னொரு வாட்டி வந்து கழுவிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பூஜை சாமான்லாம் வந்து கழுவிட்டுருக்கேன். அண்ட் வந்து எப்போவுமே வந்து கோலம் வந்து போடும்போது குழந்தைங்க வந்து ஏதாவது வந்து எழுப்பி விட்டுருவாங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா என் தங்கச்சி வந்து லாஸ்ட் டைம் வந்து டெல்லி போயிட்டு இருந்தப்போ இந்த மாதிரி ஒரு இது வாங்கிட்டு வந்தா. ஸோ அச்சு வைக்கிற மாதிரி எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ வேணும் அப்படின்னு கேட்டோன்னே கொடுத்துட்டா.
ஸோ அதை வச்சு அழகாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி அச்சு வச்சுட்டேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன், பட் பர்ஃபெக்டாக அவ்வளோ க்யூட்டாக வந்துச்சு. அண்ட் ஃபைனல் அவுட்புட் வந்து நீங்களே வந்து பாருங்கள். மாமாவே வா அப்படின்னு சொன்னார். ஏன்னா செம்ம அழகாக வந்துச்சுங்க. அதான் ரவுண்ட் ஷேப்பில். அப்புறம் வந்து ஃப்ளவர் வேஸ் மாதிரி ஒரு டிசைன் வச்சுருந்தாங்க. ரெண்டும் வந்து நான் எடுத்துகிட்டு வந்தேன்.
புவனேஷோட கைவண்ணத்தில் இந்த கோலத்தை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு?
ஆமா, ஒன்னே ஒன்று போட்டா இன்னும் கொஞ்சம் போட்டுமா?
வா, இன்னொன்று எங்கே போடுவா?
ஏய் இங்க பாரு மாமா.
ஸோ தண்ணி ஊற்றி விடுது
இல்ல அது ஆமா, இங்க மட்டும் கோலம் போட போடணுமா கீழே போடணுமா?
அங்கே இன்னும் மேலே மட்டும் போட்டுரு.
மேலே மட்டும் போட்டா போதும் தானே?
ம், பத்தாது அப்பா கோலம் போட, இடமும் பத்தாது, இந்த மாவும் பத்தாது.
உங்க அப்பா கோலம் போட அந்த அளவுக்கு உங்க அப்பா பெருசா போடும்.
வாவ் புனேஷ், கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சா இல்லையா?
இந்த இடத்துல மாமா ரெடி பண்ணிட்டே இருக்கேன்.
எப்போ தான் முடியும்?
இந்த அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு, முடிஞ்சிருச்சு.
பிள்ளையார் வெயிட்டிங், பிள்ளையார் வெயிட்டிங் முனேஷ்.
பிள்ளையார் வெயிட்டிங்கா இல்லை நீ வெயிட்டிங்கா மாமா?
ரெண்டு பேரும் தான் எங்க கூட தானே அவரும் வந்தார். அவருக்கும் பசிக்கும்ல அப்புறம்.
எனக்கும் பசிக்கும்ல.
ம்,
நான் ஆல்ரெடி உருளெல்லாம் பிடிச்சி வச்சுட்டேன் மாமா. நீ ஒன்றும் வைக்க வேணாம் சாமி. நீங்கள் எல்லாம் வந்து அப்போதாங்க கஷ்டப்பட்டு மாமா ஒருத்தி தூங்க வச்சாங்க. ஒரே ஆட்டம் மேடம்.
ஜஸ்விகா,
மாமா என் கொழுக்கட்டை காமி.
ஜஸ்விகா, பூனா செஞ்ச கொழுக்கட்டையை பார்க்கலாமா?
ஷேப்பெல்லாம் பண்ணுங்க. ஷேப்லாம் பண்ண டைம் இல்லை மாமா.
இங்கே பாருங்க, இல்லை நினைப்பீங்க ஏதோ அச்சு வச்சு போட்டிருக்காங்கன்னு, ஆனால் அதுதான் கிடையாது. பூனாவோட கையிலே கலை இருக்குது. அந்த கலை இங்கே பாருங்க எப்படி பண்ணுறாங்க பாருங்க.
இந்த வாட்டி இந்த வாட்டி நான் வைக்கல.
வேணா அடி வாங்கிடாத, நீ வைக்க வேணாம். நான் கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி வெளில வைக்கணும்.
இங்கே பாரு, அம்மா அம்மா எப்படி பண்ணுறாங்க பாரு, எவ்வளோ டேலண்டடாக இருக்காங்க பாரு. வாவ், வந்துச்சுங்க, அவ்வளோதான். வாவ், எங்கே போன சுற்றிக்கிட்டு எப்படிலாம் உனக்கு சமைக்கவே தெரியாதுன்னு கேள்விப்பட்டேன்.
சின்ன வயசுல அம்மாவுக்கு சமைக்க தெரியாது, இப்ப அம்மாவுக்கு சமைக்க தெரியும்.
ம், நான் கற்றுக் கொடுத்தேன்.
நீலாகது பாய்ஸ்க்கு சமைக்கவே தெரியாது,
யாருக்கு?
பாய்ஸ்க்கு சமைக்கவே தெரியாது.
யாரு சொன்னா?
அம்மா
யார் சொன்னா ஜெஸ்ஸு?
நான்லாம் சமைச்சு தான் நீ சாப்பிட்ட அம்மா ஊருக்கு போனப்ப ஞாபகம் இருக்கா?
வெறும் தயிர் சோறா போட்டு கொண்டாரு.
அது அங்கே ஜஸ்ட் அப்படியே சாப்பிட வச்ச உடனே ஆ என்ன சாப்பாடு உனக்கு சமைச்சு கொடுத்தேன்?
சிக்கன் சிக்கன் இல்ல, பீஸா பர்கர் அதுக்கு ஒன்றும் இல்லை.
ஆ, சமைச்சு கொடுத்தேன்ல. ஆ, பீஸா பர்கர்
அதெல்லாம் வாங்கி கொடுத்தான்னு சொல்லு, சமைச்சு கொடுத்தேன்னு சொல்லாத.
எப்படியோ சாப்பிட்டியா இல்லை ஜஸ்வி?
ஆமா, வயசு இருக்கு.
ஆமாம்.
ஸோ ஃபைனலாக வந்து சாமி கும்பிட எல்லா பொருளும் வந்து ரெடி பண்ணியாச்சு. அண்ட் சுண்டல் வந்து கருப்பு சுண்டல் தான் வந்து வச்சுருந்தேன், அதுதான் வந்து ஹெல்தி அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் வந்து பிடி கொழுக்கட்டை, பூர்ண கொழுக்கட்டை, அப்புறம் வந்து பொரி, பொட்டுக்கடலை, அவுள் எல்லாமே வந்து ஓரளவுக்கு வந்து அப்புறம் வந்து முக்கியமான விஷயம் அவல் பொங்கல், அது செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ எல்லாமே வந்து நல்லபடியாக பண்ணியாச்சு.
வா, கண்ண கண்ணா இந்த கையில் எடுக்கணும்.
சாமி சாமி ஊத்திடுங்க, சாமி ஊத்துறேன்.
பிள்ளையாரப்பா, இந்த பிள்ளைக்கு நல்ல புத்தியை கொடு பிள்ளையாரப்பா, சொல்லுக்காம அலையுது பிள்ளையாரப்பா, நீ தான் பார்த்து கண்டிச்சு வைக்கணும் அந்த பிள்ளைய.
பிள்ளையாரப்பா, அந்த கன்விக்குட்டி மவ நல்ல பிள்ளை தான் பிள்ளையாரப்பா. அந்த கன்விக்குட்டிக்கு மட்டும் பொறுமையா கொடு.
கூடாது. அப்ப
உன்னை அடிக்க விடுவான்.
நானா உன்னை அடிக்கிறேன்? நான் அடிக்கிறேனா? உங்க அம்மாவோட அதிகமாக நான் அடிக்கிறேனா? அம்மா 10 அடி அடிச்சா நான் அப்பா ஒரே அடியில் அடிச்சு எல்லாத்தையும் சரி பண்ணிடுறேன்.
ஆமா ஆமா.
அண்ட் நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு வீட்டில் சாமி கும்பிட்டு கோவிலுக்கு வந்து கிளம்பிட்டோம். அண்ட் எல்லாருமே கேட்பீங்க கன்விக்குட்டி எங்கக்கா அப்படின்ட்டு. ஸோ கன்விக்குட்டி வந்து தூங்கிட்டே இருந்தா, ஈவினிங் வந்து நாங்கள் வந்து கடைக்கு போய் எல்லா பொருளும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து எல்லாம் சாமிக்கு ரெடி பண்ணுற வரைக்கும் முழிச்சிருந்தா கரெக்டாக சாமி கும்பிட்ற டைமில் தூங்கிட்டா. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மட்டும் சாமி கும்பிட்டு கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். அண்ட் உங்கள் வீட்டில் விநாயகர் சதுர்த்தி எந்த மாதிரி போச்சுன்னு சொல்லுங்கள். அண்ட் எங்களுக்கு ரொம்பவே சூப்பராக போச்சு. அண்ட் சிம்பிளாக வந்து பண்ணோம். ஓரளவுக்கு ரொம்ப கிராண்டாக பண்ணிட்டு சிம்பிளாக வந்து பண்ணோம். அண்ட் ஜாலியாக வந்து ஜஸ்வி தான் ரொம்ப என்ஜாய் பண்ணா. இன்னும் 3 நாளில் வந்து பிள்ளையார் கரைக்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப ரொம்ப ஃபீல் பண்ணி வந்து அம்மா கரைக்காதம்மா, நம்ம கூடயே வச்சுக்கலாமா அப்படின்னா அவள் தான் ரொம்ப ஆர்வமாக இருந்தா பிள்ளையார் சுத்திக்கு.